Welcome back to my channel. Tailoring கிளாஸில் நைட்டி எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. இந்த நைட்டிங்க XXL nightie. இந்த நைட்டி வந்து நம்ம கை இடுப்பு பகுதி கீழே உயரமும் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். அளவு டாப்பு தாங்க கொடுத்துருக்காங்க, நைட்டி கொடுக்கல, இந்த டாப்பு தான் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தாங்க நம்ம நைட்டி வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். நைட்டி எங்கே உள் பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. நல்ல பக்கத்தில் நம்ம மார்க் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ அந்த ஷோல்டருக்கு நேராக நம்ம அளவு டாப்பை வைக்கிறோம். இந்த மாதிரி அளவு டாப்பை போட்டுக்கோங்க. போட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக ஒன்று போல் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கை முதல்ல மார்க் பண்ணுவோம். அதுக்கு கீழே அந்த அக்குள் பகுதி இடுப்பு பகுதியெல்லாம் அப்படியே நம்ம மார்க் பண்ணிட்டு வருவோம். உயரங்க ஒரு 4 இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணி மடித்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே நான் டேப்பை வச்சு சாப்பீஸை வச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து மேலே வந்து நம்ம கை வந்து மார்க் பண்ணலாம். இப்படி அக்குள் பகுதியை நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. இந்த டாப் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் லூஸாகவே வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் கொஞ்சம் லூஸாகவே வச்சு நான் மார்க் பண்ணுறேன். நைட்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லூஸாக போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்பவும் டைட்டாக ஃபிட்டாக போடக்கூடாது. கொஞ்சம் லூஸாக வச்சு தச்சு போட்டால் தாங்க நைட்டி வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஒரு பக்கம் மார்க் பண்ணிட்டோங்க. அதே மாதிரியே இன்னொரு பக்கத்துலேயும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷோல்டருக்கு நேராக இந்த கிளாத்தை போடுங்க. அக்குள் பகுதிக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வந்து கை கரெக்ட் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறங்க கீழே வந்து இடுப்பு பகுதியும் அதே மாதிரியே நம்ம மார்க் பண்ணிட்டு வரோம். இடுப்பு பகுதியில் எப்பயுமே கிராஸாக தாங்க நீங்கள் போடணும். ரொம்பவும் நேராக போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. இப்போங்க கீழே அதே மாதிரி நான் 4 இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு சைடு நீங்கள் மார்க் பண்ணால் போதுங்க. இன்னொரு சைடு வந்து ஆப்போசிட் இருக்க கிளாத்தை நீங்கள் இதுக்கு மேலே வச்சு நீங்கள் சாப்பீஸை வச்சு மார்க் பண்ணாலே போதும். நான் பாருங்கள் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்னு. ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம மார்க் பண்ணதுக்கு நேராக இன்னொரு கிளாத்துலேயும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு மார்க்கிங் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இது ரெண்டையும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும். நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் அந்த லைன் போட்டுக்கலாம். நான் வந்து கை வச்சே நான் அந்த லைன் வந்து நான் போட்டுக்கிறேன். நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். அதே மாதிரியே நீங்களும் போட்டுக்கோங்க.
பாருங்கள், நான் ரெண்டு நைட்டிலையும் மார்க் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து நம்ம இந்த கிளாத்தை தச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து தையல் போட்டுக்கிட்டே வரணுங்க. இப்போ எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கையும் சைடும் வந்து நம்ம தையல் போட்டுட்டோங்க. இப்போ கீழே உயரம் வந்து நம்ம மடிச்சடிக்க போகிறோம். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக ஒரு விரலை வச்சு நீங்கள் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அந்த துணியை வந்து மடக்குங்க. மடக்கிட்டு நீங்கள் அப்படியே தையல் போட ஆரம்பிக்கணும். உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க தைக்கிறதுக்கு. நம்ம நைட்டியை சுற்றி தையல் போட்டுக்கிட்டே வரலாம். நம்ம கீழே மடித்து அடிச்சிட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக அடிச்சிருக்கோம். சுருக்கம் இல்லாமல் நம்ம தையல் போட்டு எடுத்திருக்கோம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன்.
நம்ம 3 நைட்டியுமே நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டோங்க. நம்ம கை சைடு கீழே உயரம் நம்ம மடிச்சு அடிச்சிருக்கோம். நான் சொல்லி கொடுத்த மாதிரி இதே மெத்தேடில் நீங்கள் மார்க் பண்ணி தச்சு பாருங்கள், உங்களுக்கு தப்பே வராது. நீங்களும் வெளியே வந்து நீங்கள் தச்சு வாங்க தேவையில்லை, நீங்களே வந்து உங்கள் நைட்டியை நீங்களே ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள் தாங்க ஆகுது, ஆனால் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனலில் டெய்லி வந்து வீடியோ போட முடியலங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இனிமேல் நான் வீடியோ போடலான் இருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் வரவேற்புக்கு ரொம்ப நன்றிங்க. இதே ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.